என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தம்பி காளையன் வந்து உடலை வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து நோட்டீஸ் போர்டு வந்து காளையன் வீட்டில் வந்து ஒட்டியிருந்ததாகவும், அதை வாங்க மறுத்து ஏற்கனவே கோர்ட்டில் வந்து வழக்கு வந்து போட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது காளையனோட உடலை வாங்கி வேகமாக வந்து நீங்கள் வந்து அடக்கம் பண்ணணும், இல்லைன்னா நாங்களே வந்து அந்த உடலை வந்து அடக்கம் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து காவல்துறை வந்து நெருக்கடி கொடுக்குறதா வந்து இப்போ நமக்கு ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காணொலி இதில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் வாரோம் அப்படின்னா, இதோட இது கொலையா தற்கொலையா அப்படின்றத முடிவெடுக்காமல் ஏன் வந்து காவல்துறை வந்து வேகமாக இந்த உடலை வாங்கி அடக்கம் பண்ண சொல்கிறீங்க என்னன்னு தெரியல. அப்போ இதை கொலை செய்த குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்காக காவல்துறை வந்து இது ஒரு சில வேலைகள் செய்கிறீங்களா என்னன்ற எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன சொல்கிற வாரோம் அப்படின்னா, இது வந்து தற்கொலை தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது கொலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கோர்ட்லேயே வந்து வழக்கு தொடர்ந்துருக்கா சொல்கிறாங்க. அதை பேசி அந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த உடலை வாங்கி தரலாமே. இப்போ முத்துமனோட உடல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலே இருபத்தெட்டு நாட்கள் வரைக்கும் வச்சிருக்க தான் பட்டது. ஏன் காவல்துறை வந்து இவ்வளோ வந்து பண்ணுறீங்க அப்படின்னு தெரில. அப்போ கொலை குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்கு காவல்துறை துணை போகுதோ அப்படின்ற எங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்து எழும்புது. அதே போல் நான் இன்னொன்று நான் சொல்கிறேன். அதாவது தம்பி கா கா காளையனோட படுகொலை அப்படின்றது வந்து உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய ஒரு செயல். நம்ம இளைஞர்களுக்கு நான் மெயினாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஏதாவது வருங்காலங்களில் வந்து நம் சமூகத்தில் எத்தனையோ பெண்கள் இருக்குது, உறவினர் பெண்கள் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மாற்று சமூகங்களை வந்து காதலிக்கிறது என்பது வந்து தேவையில்லை. ஏன்னா இதுன்றது இன்றைக்கி சொந்த சமூகத்துக்குள்ளேயே ஒரு பிடிக்காத நபர்கள், அதாவது ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இப்போ காதல் திருமணம் நடந்தாலே இல்லை கூட்டிகிட்டு போனாலே வந்து அடிதடி வெட்டு குத்து கொலைகள் இது போன்ற அசம்பாவிதங்கள் வந்து நடக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாற்று சமூக பெண்களை வந்து ஏன் வந்து இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி விரும்புகிறீங்க என்னன்னு தெரில. இதனால் வந்து எந்த மாதிரி சிக்கல் வருதுன்றது தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது என்னென்னா, காதல் என்பது அந்தந்த பருவத்தில் வரக்கூடிய ஒரு இயல்பு தான், சரிங்களா? சில விஷயங்கள் வந்து நம்ம குடும்பத்துக்காண்டி பார்க்கணும், சில விஷயங்கள் வந்து நம்ம சமூகத்துக்காண்டி சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் காதலிக்கும் போது தேவைப்படுதில்லை, சாதி மதம் தேவைப்படுதில்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் படுகொலை செய்யும் போது மட்டும் சாதி ரீதியான படுகொலை அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்படணும். முடிஞ்ச மட்டும் நம்ம சமூக பெண்கள் வந்து எவ்வளவோ இருப்பாங்க, அவங்கள விரும்புங்க, அவங்கள திருமணம் முடிங்க. மாற்று சமூகங்களில் தயவு செஞ்சு தேடி போகாதீங்க. என்னை பாருங்கள், அந்த பையனை பெற்று வளர்த்து ஆளாக்கறதுக்கு எவ்வளோ தூரம் அந்த லிங்கம்ன்ற அந்த அப்பா வந்து கஷ்டப்பட்டிருப்பார். இன்றைக்கி வந்து அந்த படுகொலை என்பது இன்றைக்கி தற்கொலைன்ற மாதிரி ஒரு சூழல்லாம் வந்து ஏற்பட்டுருக்கு. அதனால் வந்து அந்த தம்பியோட அந்த படுகொலைக்கு நீதி கிடைக்காம அந்த உடலை வாங்க மாட்டோம்னு காளையனோட குடும்பத்தார் வந்து இருக்காங்க, அதை சார்ந்து இருக்கவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து காவல்துறை வந்து நெருக்கடி பண்ணக்கூடாதுன்றதை இதன் வாயிலாக வந்து நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம், சரிங்களா? சட்டப்பூர்வமாக அவங்க வந்து சென்றிருக்காங்க. நீதிமன்றம் தீர்ப்பு வரட்டும், வந்ததுக்கப்புறம் இந்த உடலை வாங்கி அடக்கம் செய்கிறதா வேணாங்கிறதா அதுக்கப்புறம் அரசு தரப்புலேருந்து நீங்கள் வந்து அதோட அடக்கம் பண்ண போகிறீங்களா அப்படின்றத பார்ப்போம். அது வரைக்கும் அந்த குடும்பத்தாரையும் அந்த உறவினர் வந்து அச்சுறுத்தக்கூடாதுன்றதை காவல்துறையிட்ட ஒரு வேண்டுகோளாக வந்து நாங்கள் இதை வச்சுக்கிறோம். நன்றி.
என் மகன் காலையில் இறந்து ஒம்பது நாளாயிடுச்சு. இது வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தரலை, கேட்டாலும் கொடுக்கல. இதுவரை எஸ்சிஎஸ்டி வழக்கு போடலை, சந்தேக வழக்காக வச்சுக்கிட்டு இதுக்காக நாங்கள் நாங்கள் நியாயம் கேட்டு போராடுறோம். இது வரைக்கும் அரசாங்கம் செவி சாய்க்கலை. இது வரைக்கும் எனக்கு நியாயமே கிடைக்கல. என் மகன் காளையன் பிரதத்தை வாங்க சொல்கிறாங்க. நான் மறுபடியும் ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டில் மனு போட்டிருக்கோம். அதுவரை நான் வாங்க மாட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸு கட்டாயப்படுத்தி பணத்தை வாங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நியாயம் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் தலையிட்டு எனக்கு நியாயம் கிடைக்கணும், வழங்கணும்.
சொல்லு.
எனக்கு நீதி கிடைக்காம என் மகன் பிரதத்தை வாங்க மாட்டேன்.
சொல்லு.
ஹைகோர்ட்டு என்ன சொல்லுதோ நான் அதைத்தான் கேட்பேன்.